உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்த கிரி நமக்கு ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறாரு, என்னங்கிறத கேட்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே நமக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்னைக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இன்னைக்கு நீங்கள் வராகர் பெருமாளை வணங்குறது நல்லது. எனக்கு சொந்த வீடு வேணும், இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனை பூமி சம்மந்தப்பட்டது இருக்குது அப்படின்னா வராகரை பிரார்த்தனை செய்ய இன்னைக்கு நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். நல்ல ஒரு மிதமான நாளாக அமையும் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து கடகத்தில் சஞ்சாரம் செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள், முடிவடையாத விஷயங்கள் கூட இன்றைய நாளில் முடிவடைய வாய்ப்புகள் உண்டு. இன்று ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தலைவர்களோ இல்லை அது சம்பந்தப்பட்ட பெரியோர்களையோ சந்தித்து அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று மாலை நேரத்தில் முக்கிய நபர்களை சந்திப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வரும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் இருக்கும். ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் இருப்பது குடும்ப அமைதியை தரக்கூடிய ஒன்றாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இருப்பதனால் பெருமாளை தரிசனம் செய்வதோ பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வதோ சிறப்பை தரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகளும் சுபங்களும் ஏற்படும். இன்று மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் வரக்கூடியதாக இருக்கும். பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவருவீர்கள். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு குடும்ப கஷ்டங்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளுக்கோ முற்றுப்புள்ளி கிடைக்கும். சொத்து விவகாரங்களும் நல்லபடியாக முடிவடைய வாய்ப்புகள் கிடைக்கும். புதன்கிழமையான இன்றைய நாளில் வராக பெருமானின் வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபங்கள் உண்டு. சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் தேவையில்லாத அலைச்சல்களும் வீண் விரயங்களும் காத்திருக்கிறது. ஆகவே கன்னிராசி நேயர்கள் இன்று காலை வேளையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்வதோ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிப்பதோ சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடியதாகவும் அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சுபங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வரலாம். விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நன்மையை தருவார். புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் மகாலட்சுமி யோகத்துடன் அமைய லட்சுமி நாராயண பெருமாளை வணங்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல குபேர யோகத்தை கொடுப்பார். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ அல்லது பிரச்சனைகளோ வரலாம். இன்று முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்று சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடு வரலாம். எச்சரிக்கை தேவை. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அலர்ஜி மற்றும் இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் சிவன் கோவிலோ அல்லது விநாயகர் கோவிலையோ வெல்லம் தானம் செய்ய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். சதயம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று வாக்குவாதங்களையோ விவாதங்களையோ தவிர்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் மற்றும் இதுவரையில் உடல் உபாதைகள் இருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. புதன்கிழமையாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனையும் வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வேலை முயற்சிகளிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் விசா பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நிவர்த்தி கிடைக்கும். நீண்ட நாளாக குடும்பத்திலிருந்து வந்த சண்டைகள், மன போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய ஒன்றாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை வராகரை பிரார்த்தனை செய்து மற்றும் மகாலட்சுமியையும் வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
காலசர்ப தோஷத்திற்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்? எந்த நாட்களில் செய்யலாம்?
காலசர்ப்ப தோஷத்துக்கு மெயினாக நம்ம வழிபாடு செய்கிறதுன்னா ஆதிசேஷன் தான். ஸோ ஜென்ரலி வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க நவகிரக வழிபாடு செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்க ஆதிசேஷனை போயிட்டு நம்ம வணங்குறது நல்லது. ஸோ ராகு கேத்துனாலே அனந்தனும் வாசுகியும் தான். அதனால் நீங்கள் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கும் பொழுது பெருமாளுடைய திருவடியை நம்ம சேவிக்கிற மாதிரி ஆதிசேஷனையும் சேவிக்கலாம். நீங்கள் வந்து கடலூரில் இருக்கக்கூடிய அந்த தேவநாத பெருமாள் கோவிலில் அந்த கிணற்றுல வந்து பால் ஊற்றுவாங்க. ஸோ ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அவங்கள அது பண்ணலாம். ராமானுஜரை வணங்குறது நல்லது. மணவாள மாமுனிக்கு வந்து செய்யலாம். இதெல்லாம் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க கடைப்பிடிக்கலாம். நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு போகிறவங்க, மற்றவங்க நான் மற்ற கோயில்களுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து எந்த கோவிலில் புத்து இருக்கோ, இயற்கையாக இருக்கணும் அந்த புத்து. அந்த புத்து இருக்கிற கோவிலுக்கு வியாழக்கிழமையில் நீங்கள் சாயங்கால நேரத்தில் விளக்கேற்றுறது நல்லது. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விளக்கேற்றலாம். அந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க நீங்கள் புத்து இருக்கிற கோயிலுக்கு போய் விளக்கேற்றும் பொழுது அரிசி மாவும் வெல்லமும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கோயிலில் வந்து விளக்கேற்றுனதுக்கப்புறம் அப்படியே லேசாக அந்த மண்ணில் வந்து அதை தூவிட்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் சாப்பிடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ராகு கேத்துக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது மனக்குழப்பங்கள், ராகு கேத்துவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் இது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.